எதிர்கட்சிகள் வந்து இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தலையிடுறாங்க அரசு அப்படின்னு சொல்றவங்க ஒருத்தர் கூட இன்றைக்கு வரைக்கும் பங்களாதேஷில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டதற்காக கண்டன குரல் கொடுக்கவில்லை. ஒன்ஸ் நீங்க வந்து வக்ஃப்னு சொல்லிட்டு எந்த சொத்தை சொல்லிட்டாலும் அதற்கப்புறம் வந்து அரசு இதற்குள் தலையிட முடியாது. குஜராத்ல இருக்கிற இரண்டு துவாரகா பெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து துவாரகையே வந்து கிருஷ்ணருக்கான வழிபாட்டு தலமாக இருக்கும். இரண்டு ஐலாண்டு, இரண்டு தீவுகளும் இதுக்குள்ள வருது. அது பங்களாதேஷோட பெருசு. நம்ம சொல்றது ஒரு பங்களாதேஷ் நாடு இருக்குல்ல, அது எட்டு லட்சம் தான் இருக்கும், இவங்க ஒன்பது லட்சம் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாட்டையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு நிலப்பகுதிகள் ஒரு தனியார் வசம் இருக்கிறது, ஒரு தனியான ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு போர்டு கிட்ட இருக்கிறது. அப்ப இஸ்லாமியர் அல்லாதவர்களுடைய சொத்தையும் இதுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இப்ப இது ஒரு பெரிய மோசமான ஒரு மோசடி. காங்கிரஸ் செய்த மிகப்பெரிய தவறுகளில் இதுவும் ஒன்று. ஆனா அந்த இந்து தெரியாம அந்த நிலத்தை வாங்கிடலாம், ஆனா அது உங்களுக்கு நீங்க சொந்தம் கொண்டாட முடியாது. இதோட மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பு. ஆனா அவங்க வருமானமா அவங்க காமிக்கிறது என்னன்னா இருநூறு கோடி தான். பொது சொத்துக்கள் எப்படி வக்ஃபுக்குள்ள வர முடியும்? அது ஒரு கேள்வி தானே. இப்ப திருச்செந்தரை கிராமத்து மக்களுக்கு நம்ம என்ன வந்து பதில் சொல்ல போறோம்?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மத்திய அரசு மோடியினுடைய கவர்மெண்ட் வந்து வக்ஃப் ஆக்டை வந்து ஒரு நாற்பது திருத்தங்கள் கொண்டு வரதா இருக்காங்க. இதற்கு இஸ்லாமியர்கள் உட்பட பிற மதத்தினரும் பிற கட்சியினரும் வந்து இதை எதிர்க்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன இது?
வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் செய்த மிகப்பெரிய தவறுகளில் இதுவும் ஒன்று. நீங்க காஷ்மீர் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல மற்ற பிரச்சனைகள் எதா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்து நிறைய பிரச்சனைகளை தீர்க்காமலே விட்டுட்டு அப்படியே அதுல வச்சு அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல ஒன்றுதான் இந்த வக்ஃப் ஆக்டையும் பொறுத்த வரைக்கும். முதல்ல இந்த வக்ஃப் வக்ஃப் ஆக்ட் என்ன அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா அது இஸ்லாமியர்களுக்கான ஒரு போர்டு சம்பந்தப்பட்ட ஒரு ஆக்ட். அந்த போர்டு என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை கொண்டு வந்தாங்க. அது முசல்மான் வக்ஃப் ஆக்ட்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் தங்கள் சொத்துக்களை வந்து வக்ஃப்னு சொல்லிட்டு டெடிகேட் பண்ணலாம். வக்ஃபி அப்படின்வாங்க, வக்கீஃப் அப்படின்வாங்க. வக்கீஃப்னா வந்து அல்லாவுக்கு தானமாக கொடுத்ததாக அர்த்தம். ஆனா ஒரு தடவை அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதை திருப்பி யாருமே எடுத்துக்க முடியாது. அதை வந்து அந்த வக்ஃப் போர்டுக்கே போயிடும். சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க தானமாக கொடுத்த இந்த நிலங்கள் அது இதுல எல்லாம் என்னன்னா, அது அந்த இஸ்லாமியர்களின் நலனுக்காக, வெல்ஃபேருக்காக அதுல செலவு பண்ணலாம். அவங்க மத்ராசாவுக்கு இருக்கட்டும், இல்ல பிற மற்ற ஏழை எளிய அந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து இதுல இருந்து எது வேணாலும் செலவு பண்றதுக்கு அந்த சொத்தை வந்து அவங்க பராமரிக்கணும். இதுதான் வந்து வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும். இந்த வக்ஃப் போர்டுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க, இஸ்லாமிய மதகுருமார்கள் இருப்பாங்க சில பேர். இது காலப்போக்கில் இது என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிரச்சனை வந்து கொஞ்சம் அப்போ ஒரு வக்ஃப் ஆக்ட் வருது. முதல் முதலில் வந்து இந்த ஒரு வக்ஃப் ஆக்ட் கொண்டு வராங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா இஸ்லாமியர்கள் நிலங்கள் வந்து அவங்களோட நிலம் மட்டும் இல்ல, இப்ப ஒரு இஸ்லாமியர் வந்து அது ஒரு இந்துக்கு வித்துறாருன்னு வச்சுக்கோங்க, வித்துட்டு காசை வாங்கிட்டா, ஆனா ஏற்கனவே அவர் வக்ஃபுக்கு வந்து அதை சொல்லியிருப்பார், வக்ஃபுன்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பார். ஆனா அந்த இந்து தெரியாம அந்த நிலத்தை வாங்கிடலாம். ஆனா அது உங்களுக்கு நீங்க சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து ஒரு தடவை அது வக்ஃபுன்னு சொல்லிட்டு அதை நீங்க டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க யாருமே சொந்தம் கொண்ட முடியாது, அதை விற்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. வேணா அனுபவிக்கலாமே தவிர அதை வந்து விற்கவோ இல்ல வேற எதுவுமே செய்ய அது உங்களுக்கு சொந்தமாகாது. சரி, இந்த வக்ஃபுன்னு சொல்லிட்டு நீங்க ப்ராப்பர்ட்டியை கொடுக்கும் போது என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க வந்து வாய்மொழியாகவோ இல்ல ஒரு ரிட்டன் ஒரு பேப்பர்ல எழுதி இதை நான் வக்ஃபுன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். அப்புறம் வக்ஃப் போர்டு கையில போயிடும் அந்த ப்ராப்பர்ட்டி. இப்படி வந்து இந்தியா முழுக்க எவ்வளவு ப்ராப்பர்ட்டி அப்படி அவங்க கையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடிக்கு மேல அவங்ககிட்ட நிலங்கள் மட்டுமே இருக்கு, எட்டு லட்சம் கோடிக்கு மேல சொத்துக்கள் இருக்கு. இதோட மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பு. ஆனா அவங்க வருமானமா அவங்க காமிக்கிறது என்னன்னா இருநூறு கோடி தான். இது எங்க முறை, எவ்வளவு பெரிய முரண் இது. அது போக இதுல இருந்து அவங்க என்னென்னக்கெல்லாம் செலவு பண்றாங்க அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்களே தான் ஆடிட் பண்ணிக்குவாங்க. செல்ஃப் ரெகுலேஷன் ரெகுலேட்டரி போர்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களே அவங்கள ஆடிட் பண்ணிக்குவாங்க, அவங்களே கணக்கு காமிச்சுக்குவாங்க, அவங்களே எல்லாமே பண்ணிக்குவாங்க. இதற்குள் மூன்றாவதாக அரசோ இல்ல யாரோ இதற்குள் நுழையவே முடியாது. இப்படி எத்தனை வக்ஃப் போர்டு இருக்கு இந்தியா ஃபுல்லான்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வக்ஃப் போர்டு இருக்கு. முப்பது வந்து இந்த பெரும்பான்மை பிரிவா பிரிவான சன்னிக்கு போயிடுது, இரண்டு ஷியா பிரிவுக்கு இருக்கு, மத்தவங்களுக்கு எதுவும் கிடையாது. மதகுருமால் எல்லாம் இந்த முப்பத்தி ரெண்டு வக்ஃப் போர்டையும் யாரு வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூறு பேர் மட்டும்தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இதுல இதுல அனுபவிக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு எண்ணி கை ஒரு சில பேர் மட்டும்தான் இதில் வரும் வருமானமா இருக்கட்டும் இல்ல இந்த சொத்துக்களை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை இஸ்லாமியருக்கு இதனால எந்த பயனுமே இல்லை. ஒரு கடைக்கோடி இஸ்லாமியனுக்கு ஏதாவது பயன் இருக்கானா? இல்ல. இதுல இன்னும் நிறைய பிரச்சனைகள் எப்படின்னா, ஒன்ஸ் நீங்க வந்து வக்ஃப்னு சொல்லிட்டு எந்த சொத்தை சொல்லிட்டாலும் அதற்கப்புறம் வந்து அரசு இதற்குள் தலையிட முடியாது. இப்ப என்னோட சொத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் திருப்பி யார்கிட்ட போய் முறையிட முடியும்னா வக்ஃப் ட்ரிபியூனல். அதுலயும் இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க, அந்த வக்ஃப் போர்டுல இருக்கிறவங்க தான் இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் நான் போயிட்டு முறையிடணும்.
கோர்ட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கோர்ட்டுக்கு வந்து என்னன்னா அதற்கப்புறம் அந்த ட்ரிபியூனல் என்ன சொல்லுதோ அதை வைத்துக் கொண்டு தான் நீங்க கோர்ட்டுக்கே போக முடியும். ஆனா கோர்ட்லயும் போய் நீங்க வந்து பெருசா தீர்ப்பு எதிர்பார்க்க முடியாது, திருப்பி அந்த ட்ரிபியூனல் கிட்டேயே வரும். சோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்தது. இப்ப ட்ரிபியூனல் கிட்டே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அவங்க இன்னும் அதை வந்து எதுவுமே பண்ணல, அந்த வழக்குகளை தீர்க்கவும் இல்லை. நீங்க அது நிலுவையில இருக்கிற அதுக்கு போக இந்த சட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே இத்தனை நாளுக்குள்ள நீங்க அந்த தீர்ப்பு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு எதுவும் இல்லாதனால அவங்க அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த வழக்கு அப்படியே கிடக்கும். இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனவங்க வந்து அது ஒரு லட்சக்கணக்கில் ஒரு கேசஸ் வந்து கோர்ட்லயும் இருக்கு, அவங்களால எந்த தீர்ப்பும் சொல்ல முடியல.
இதுல ஒரு தெளிவா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வரும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சொல்ற கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன்ல இந்த வக்ஃப் ஆக்டுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. இவங்க சொல்ற இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆர்டிக்கல்லாம் வந்து அதுக்குள்ள வரவே வராது. இவங்க வந்து இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து கான்ஸ்டிடியூஷன்ல இல்லவே இல்லை. ஆனா அது எப்படி கான்ஸ்டிடியூஷன் படின்னு இவங்க சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க இத அந்த வக்ஃப் ஆக்டை பத்தி. ஆனா அப்பவும் என்ன பண்றாங்க காங்கிரஸ், இவங்களுக்கு அதை அமெண்ட் பண்றதுக்கு பதிலா இன்னும் சில சலுகைகளை தான் கொடுக்குறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல திருப்பி காங்கிரஸ் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட், அப்பயும் வந்து அதிகமான பவரை தான் வந்து வக்ஃபுக்கு கொடுக்குறாங்க. அங்க என்ன ஆகுதுன்னா, அது இஸ்லாமியர் மட்டும் இல்ல, இந்துக்கள் நிலங்களும் அதுக்குள்ள போயிடுது. இன்னும் சொல்ல போனா என்னன்னா, வக்ஃபி அப்படி வக்கீஃப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதெல்லாம் இவங்க சொன்னாங்களோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா பொது பொது சொத்துக்கள் நிறைய இருந்தது. அப்படி பொது சொத்துக்களா எதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்களுக்கு மேரியட் ஹோட்டல், ஐடிசி ஹோட்டல் பெங்களூர்ல அவங்களோட ஈத்கா கிரவுண்ட் ஒண்ணு இருக்கு. அதற்கப்புறம் இரண்டு இந்த குஜராத்ல இருக்கிற இரண்டு துவாரகா பெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து துவாரகையே வந்து கிருஷ்ணருக்கான வழிபாட்டு தலமாக இருக்கும். இரண்டு ஐலாண்டு, இரண்டு தீவுகளும் இதுக்குள்ள வருது.
திருச்சி.
ஒரு கிராமம் திருச்செந்துறை கிராமம், அதை சுற்றியுள்ள ஒரு ஆறு ஏழு கிராமங்களும் கோயில்கள் ஒரு ஐந்து கோயில்களும் இதுல வருது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்ன்றதே தெரியல. ஏன்னா இந்தியாவுல இஸ்லாம் வந்து நானூறு வருடங்கள் தான். ஆனா இந்த இடங்கள்லாம் வந்து பலாயிரம் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முந்தியது. இது எல்லாமே வந்து வக்ஃபுக்குள்ள எப்படி வரும்? இப்ப ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வக்ஃப் இருக்கு. சோ அந்த போர்டு இருக்கு, அவங்களோட ட்ரிபியூனல் இருக்காங்க, அவங்க தான் இதை வந்து முடிவு பண்ணணும். ஆனா அவங்க எந்த இதுவும் முடிவும் இதுல எடுக்கிறதே கிடையாது. இதனால் பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல காங்கிரஸ் வந்து நம்ம நிறையவே குற்றம் சாட்டணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல சச்சார் கமிட்டி வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்காக கொடுக்குறாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்த உடனே. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல joint parliamentary committee recommended act அமெண்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அவங்களும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதுல வந்து அவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ட்ரிபியூனல்ல ஒரு சிஇஓ வைக்கணும், ஆஹ் இரண்டு பெண்கள் இருக்கணும், அதற்கப்புறம் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கணும், அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டேட்டோட கண்ட்ரோல்ல எல்லாம் வரணும்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனா அது எதுவுமே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு அந்த சச்சார் கமிட்டியில வந்து என்ன மாத்தி அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன மாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். Permanent dedication by a person professing Islam. அதாவது இந்த சொத்து வந்து யாரு கொடுக்கலாம்னா இஸ்லாமிய மதத்தை யாரு இது பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது சேரும், இல்லாட்டி இந்த ஆக்ட் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகும் இருக்கு. ஆனா அதை எப்படி மாத்துறாங்கன்னா permanent dedication by any person அப்படின்றாங்க. அப்ப இஸ்லாமியர் அல்லாதவர்களுடைய சொத்தையும் இதுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இப்ப இது ஒரு பெரிய மோசமான ஒரு மோசடி. இன்னும் சொல்லப்போனா இந்த வக்ஃப் ஆக்ட்ன்றது வந்து இஸ்லாமிய நாடுகள்ல கூட இவ்வளவு மோசமா இல்ல. அது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஆரம்பிச்ச ஒரு விஷயத்த அரசியல் காரணங்களுக்காக இந்த கட்சிகள் வந்து எப்படி கொண்டு போறாங்கன்னா அவர்களின் ஆதாயத்துக்காகவும் ஓட்டுக்காகவும் அதை வந்து ஒரு கொள்ளையடிக்கிற இடமா ஆக்கிட்டாங்க இவங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இஸ்லாமியர்களே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து சொத்துரிமைக்கு போகும்போது சொத்தை கொடுக்க வேணாம் அப்படின்னா, இல்ல நான் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேணாம்னு என்ன பண்ணிடுவாங்க, வக்ஃபுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க கேட்கவே முடியாது. அதை பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லாம இருந்துச்சு.
இப்ப இந்த திருத்த திருத்த சட்டத்துல வந்து ஒரு நாற்பது விஷயங்கள் திருத்த போறதுல முக்கியமா சொல்றாங்க, நான் முஸ்லிம்ஸை வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுல
இப்போ இதே விஷயத்த வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன்னா இப்ப அறநிலையத்துறையில வந்து ஒரு நான் ஹிந்துஸை உள்ள கொண்டு வரது எப்படி ஹிந்துக்களால அது அக்செப்டபிள் இல்லையோ? ஏன்னா நம்ம சொல்லுவோம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது, நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி தானே இந்த சைடும் அப்ளிகபிள் ஆகும். அப்ப எப்படி இந்த ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வரலாம்?
நான் முஸ்லிம்ஸ் சொல்றது யாரு வேணாலும் கிடையாது. அவங்க சொல்றது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் பொறுப்பா இருக்க போறாங்க. இப்ப நீங்க வந்து இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னா அவர் அதுக்கான ஆதாரங்களை திரட்டணும், அதை சர்வே பண்ணணும், அதை வந்து சப்மிட் பண்ணணும் ஸ்டேட்டுக்கு. ஸ்டேட் வந்து அதை ஓகே சொல்லணும். இப்படிதான் கொடுத்திருக்காங்க. அதுல நான் முஸ்லிம்ஸை வந்து எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா சென்ட்ரல் ட்ரிபியூனல்ல கொண்டு வந்திருக்காங்க. அதுல நீங்க வெறும் நான் முஸ்லீம் மட்டும் இல்ல, இரண்டு பெண்கள் இருக்கணும். இஸ்லாமியர்கள்ல இருந்து ரெண்டு பெண்கள், அப்புறம் இரண்டு பேர் வந்து ஷியா, அதாவது சன்னி பிரிவு அல்லாதவர்கள், ஷியாவோ இல்ல போரா இல்ல மத்த ஓபிசி மத்தவங்க பிரிவை சேர்ந்த இரண்டு பேர் அதுல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் முஸ்லீம். இந்த நான் முஸ்லீம் யார் இருக்கா இருக்கணும்ன்றத தெளிவாவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது ஜட்ஜு, மேஜிஸ்ட்ரேட்டு, இந்த பொறுப்புகள்ல இருக்கிறவங்க, இல்ல ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல இருக்கிறவங்க இருந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தவர்கள் இதுல இருக்கணும்.
ஆனா ஒரு குற்றச்சாட்டு இங்க வைக்கிறாங்க, பாஜக இங்க ரெண்டு ஆர்எஸ்எஸ் தான் போடும் அப்படின்ட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சி.
நீங்க ரெண்டே ரெண்டு பேர், ஆனா மொத்த கமிட்டியில வந்து அவங்க ரெண்டு பேரும் மைனாரிட்டியா தான் இருப்பாங்க. அவர்களுடைய குரல் மட்டுமே அங்க எடுபட போவதில்லை. ஒரு ட்ரிபியூனல்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா மெஜாரிட்டியா அவங்க தேர்ந்தெடுக்கணும். இன்னொரு விஷயம், இந்த இந்த அமெண்ட்மெண்ட்ல அவங்க கொண்டு வந்திருக்கிறது, இந்த ட்ரிபியூனல் கொடுத்த அந்த தீர்ப்பு உங்களுக்கு வந்து நான் ஏத்துக்கல அப்படின்னா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். அது நீங்க தொண்ணூறு நாளைக்குள்ள கோர்ட்டுக்கு போகலாம் உங்களுடைய டாக்குமெண்ட் எடுத்துட்டு. ஆனா ஏற்கனவே இருக்கிற ஆக்ட்ல நீங்க கோர்ட்டுக்கே போக முடியாது. நீங்க ரிட்டு போட்டு தான் போக முடியும். இதுல வந்து போய் அந்த கோர்ட் வந்து எந்த தீர்ப்பும் உங்களுக்கு கொடுக்காது. ஆனா இங்க வந்து அவங்க லிவரேஜே கொடுத்திருக்காங்க. ட்ரிபியூனல்ல உங்களுக்கு வந்து நீதி கிடைக்கலைன்னா நீங்க கோர்ட்டுக்கு தொண்ணூறு நாள்ல போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த அமெண்ட்மெண்ட்ல அதுவும் இருக்குல்ல.
இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு விஷயம், ஜியா அது மாதிரி சன்னி போரா அது மாதிரி யாரு வேணாலும் அதாவது எல்லா முஸ்லிம்ஸுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதே விஷயம் தானே இப்ப வந்து ஹிந்து கோவில் எடுத்துக்கிட்டா எல்லா மதத்தினரும் சாரி எல்லா ஜாதியினரும் வந்து அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க ஒரு எதிர்ப்பு இருந்தது. அப்ப அதே விஷயத்த அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு என்ன வேணுமோன்றதை நாங்க டிசைட் பண்ணிக்கிறோம், எதுக்கு நீங்க உள்ள வந்து மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறது உண்மைதான்.
இப்ப எல்லா மதத்தினரும் அர்ச்சனை ஆல்ரெடி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு.
ம்
அதற்கான அர்ச்சகர்களையும் அவங்க தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து கொடுத்துட்டாங்க. இப்ப நாம பேசுற வக்ஃப் ஆக்ட் வந்து சொத்து சம்பந்தப்பட்டது.
ம்
அவர்களுடைய மசூதியில நம்ம பங்கு அங்க வந்து யாரும் பங்கு கேட்கல. மசூதியில யார் போய் ஓதணும்னு நம்ம சொல்லல. மசூதியில யார் மதகுருமாரா இருக்கணும்ன்றத நம்ம சொல்லல.
ம்
இந்த சொத்துக்களுக்கும் அந்த மத வழிபாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. சொத்துன்றது வந்து சிவில் பிரச்சனை, நாம சொல்றது வழிபாட்டு பிரச்சனை. நீங்க கோயில் கருவறைக்குள்ள யார் போகணுன்றதே நீங்க இங்க டிசைட் பண்ணும்போது அந்த சொத்துக்களை வந்து பராமரிப்பதுல வந்து அரசு தலையிடணும் அப்படின்றதுல என்ன தவறு இருக்கு?
அறநிலைத்துறையில ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அதாவது எங்களுடைய நிலங்கள் வந்து அபகரிக்கப்படுது அப்படின்ட்டு இந்துக்கள் வந்து அந்த பிரச்சனையை எழுந்து கொண்டு வந்தப்போ அது வந்து அவங்களுக்காக அறநிலைத்துறை இந்த மாதிரி வந்துச்சு. ஆனா வந்து இஸ்லாமியர்கள் யாருமே நாங்க கேட்கல, எங்களோட விஷயத்த நாங்க பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வந்து எதுக்கு நீங்க முன்னெடுத்து பண்ணணும், அப்ப வந்து இங்க வந்து இஸ்லாமிய மதத்துக்கு அகேன்ஸ்டா நீங்க வந்து வன்முறையை வந்து காட்டுறீங்க அப்படின்னு.
இஸ்லாமியர் கேட்கலன்னு யார் சொன்னது? இஸ்லாமியர்கள் கேட்டிருக்காங்க. ஷியா பிரிவினர் வந்து இதை பத்தி நிறையவே, ஷியா பிரிவினர்ல இருந்து இஸ்லாமியர்களா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்கள், பெண்கள் நிறைய பேர் இதை பத்தி கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க, இதை பத்தி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வக்ஃபுல இருந்து பிரச்சனையா இருக்கு, எங்களுக்கு எந்த மெயின்டெனன்ஸ் வரல, எங்களுக்கு எந்த விதமான உதவியும் இல்ல. பல இஸ்லாமியர்கள் இதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இதை சரிப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும், இங்க நடக்கும் வந்து ஊழலையும் கரப்ஷனையும் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய இஸ்லாமியர்கள் கேட்டிருக்காங்க. கேட்காமலாம் இல்லை. என்ன பிரச்சனைனா அவர்கள் அரசியல் அல்லாதவர்கள், அரசியல் சாராதவர்கள். இங்க அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுடைய குரல் மட்டுமே தான் நமக்கு கேட்குமே தவிர அரசியல் இல்லாமல் சமூக நலத்தில் சமூக ஆர்வலர்களோட குரல் எல்லாம் பெருசா கேட்காது. ஆனா இஸ்லாமியர்களும் இதை முறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இல்லைன்னா யாருமே சொல்ல முடியாது. இன்றைக்கு வந்து ஷியா வகுப்பை சேர்ந்த தலைவர் மதகுருமார் வரவேற்று இருக்கிறார். இதை இதை சரி பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அது போக நாம நான் சொன்ன மாதிரி பொது சொத்துக்கள் எப்படி வக்ஃபுக்குள்ள வர முடியும்? அது ஒரு கேள்வி தானே. இப்ப திருச்செந்தரை கிராமத்து மக்களுக்கு நம்ம என்ன வந்து பதில் சொல்ல போறோம்? அவர்களுக்கு என்ன நியாயம் சொல்ல போறோம்? நாம அந்த மாதிரி கேள்விகளை தானே நம்ம இங்க கேட்க வைக்கிறோமே தவிர, நீங்க தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து சொத்துக்களை இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கர் நாங்க மீட்டோம்னு சொன்னாங்க. பல பேர்கிட்ட இருந்த ஆயிரம் ஏக்கர் நிலத்தை நாங்கள் மீட்டோம்னு. அப்ப நீங்க எப்படி மீட்டீங்க? அதை பாராட்டத்தானே செஞ்சோம். அரசு தலையிட்டு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி நெறிமுறைப்படுத்தி அதை நீங்க மீட்டு இருக்கிறீர்கள். அப்ப வக்ஃப் போர்டுல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்க நிறைய இடங்களை வந்து அவர்கள் கையகப்படுத்தி இருக்கிறார்கள், அது சட்டத்திற்கு புறம்பாக ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லும் போது அதை யார் சரி செய்யறது? அரசு தானே சரி செய்யணும்.
இன்னும் வந்து இஸ்லாமிய சைட்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஒரு ரயில்வே ஸ்ட்ரக்சருக்கு அப்புறமா பார்க்கும்போது வக்ஃப் போர்டு தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கு, சோ அது மேல வந்து மத்திய அரசுக்கு ஒரு கண்ணு, அதனாலதான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்கன்னு இருக்கு.
நீங்க அந்த எட்டு லட்சம் நான் சொன்ன ஒன்பது லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடி ஏக்கர் நிலங்கள் இவருக்கு, ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலங்கள் இவருக்கு இருக்காங்களா, அது பங்களாதேஷோட பெருசு. நம்ம சொல்றது ஒரு பங்களாதேஷ் நாடு இருக்குல்ல, அது எட்டு லட்சம் தான் இருக்கும். இவங்க ஒன்பது லட்சம் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாட்டையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு நிலப்பகுதிகள் ஒரு தனியார் வசம் இருக்கிறது. ஒரு தனியான ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு போர்டு கிட்ட இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிற நினைக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு அது நல்லது கிடையாது, இன்னும் அபாயம் தான் அது. இன்னொன்னு, அதற்கான ஆடிட்டிங் ஏன் வந்து அரசு செய்யக்கூடாது? எந்த ட்ரஸ்டா இருந்தாலும் ஆடிட் செய்யணும் இல்லையா? ஆடிட் செய்து அது சரியா முறைப்படுத்தப்பட்டு இருக்கிறதா, அதில் சரியான வருமானம் இருக்கிறது, எவ்வளவு வருமானம் இருக்கு, யாருக்கு போகுதுன்றது எந்த அரசும் வந்து அதை செய்தா செய்துதானே ஆகணும். நீங்க இஸ்லாமிய நாடுகள்ல கூட இதை செய்ய முடியாது. இஸ்லாமிய நாடுகள்ல நீங்க வச்சிருக்கிற சொத்துக்கள் அரசு வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கும், அதை ஆடிட் செய்யும். நீங்க அரசுக்கு தெரியாம ஒரு ஒரு சின்ன குண்டுமணி இடம் கூட வச்சிருக்க முடியாதுங்க. அது போது நீங்க இஸ்லாமியராகவே இருந்தா கூட. அப்ப இந்தியா என்னும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, செக்குலர்னு சொல்றோம், மதசார்பற்ற ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்க இத்தனை லட்சம் ஏக்கர் நிலத்தையும் சொத்தையும் வச்சிட்டு இருக்கீங்க, அது யாருமே உள்ள வரக்கூடாது, யாரும் பார்க்க கூடாது அப்படின்றது பாசிசத்தனம் இல்லையா?
இப்ப வக்ஃப் போர்டுல வந்து இந்த திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்ட்டு மோடி அவர்களுக்கு தோணி இருக்கு அப்படின்றப்போ அறநிலைத்துறையில வந்து பல குற்றச்சாட்டை பலரும் வைக்கிறாங்க. இது வந்து பல மாநிலங்கள்ல இருக்குது இந்த அறநிலைத்துறைன்றது. இப்ப கேரளா எடுத்துக்க தேவசம் போர்டு, இப்படி கர்நாடகா ஒவ்வொரு இடத்துலயும் இருக்குது. இதையெல்லாம் ஏன் சரி பண்ணும் அப்படின்னு மோடி அவர்களுக்கு இன்னுமே ஒரு சட்ட வழியாக சரி பண்ணணும்னு தோணல.
அறநிலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அது மாநிலங்கள்கிட்ட தான் வருது, ஓகேங்களா? மாநிலங்களை பொறுத்த மாநிலங்களுக்கிட்ட தான் போகுது. ஆனா இப்பயும் நான் சொல்றேன், அறநிலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசு தலையிடுவதை விட இப்ப நீங்க வக்ஃபு போர்டு வச்சிருக்கீங்களா, அது மாதிரி ஒரு தனி தமிழ் இது ஹிந்து போர்டு ஒண்ணு வச்சு நீங்க வந்து அதை ஆடிட் பண்ணுங்க, நீங்க அதை முறைப்படுத்துங்க, நெறிப்படுத்துங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது. மொத்தமாவே சொத்துக்கள் எல்லாமே, கோயில்கள் எல்லாமே வந்து அறநிலைத்துறைனா அரசு கிட்ட தான் இருக்கு. இங்க அந்த மாதிரி இல்ல. ஆனா இன்னும் சொல்ல போனா மோடி அவர்கள் இதை ஒரு இதா எடுத்து இதை மாநில அரசுகளிடமிருந்து வாங்கி நம்ம இந்துக்களிடம் கொடுத்தால் மிகவும் சிறப்பு. அதை நீங்க ஆடிட் பண்ணிக்கோங்க, அதை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்க சென்ட்ரல் ட்ரிபியூனல் போட்டுக்கோங்க, எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா இன்று வரை இந்த இந்துக்கள் கோயில்கள் எந்த இடத்தையும் தவறுதலாக வந்து ஆஹ் எடுத்ததாகவோ கையகப்படுத்தியதாகவோ முறையாக வரைமுறை இல்லாமல் அவர்கள் சொத்துக்களாக அறிவித்ததாகவோ இந்த வரைக்கும் ஒரு கேஸ் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்துக்களின் நிலங்கள் தான் வந்து எல்லாரையும் அபகரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அபகரிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ராமநாடுல வந்து காளையார் கோயில் இடங்களை வந்து இஸ்லாமியர் கூட வந்து அபகரிச்சு வச்சிருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதையெல்லாம் திருப்பி வந்து இவர்கள் வாங்கினால் எங்களுக்கு இந்துக்களாகிய எங்களுக்கு சந்தோஷம்தான். நம்ம அதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. இதையும் நம்ம நெறிப்படுத்தணும். எந்த இதா இருந்தாலும் சரி, அது முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நான் இங்கே வாழ வேண்டுமே தவிர நான் சட்டத்தை மீறியவன், சட்டத்திற்கு மேலாக என் மதம் இருக்கிறது என்று சொல்வதை நம்ம ஏத்துக்கவே முடியாது.
இப்போ இதுல வந்து ஒரு கவர்மெண்டோட கையகம் உள்ள வந்துருச்சு, அவங்களோட ஹேண்ட் உள்ள போடப்பட்டது அப்படின்னா இப்ப ஸ்ட்ராட்டஜிக் செல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க பொது சொத்துக்கள் எல்லாமே வந்து பிரைவேடைஸ்ட் ஆக்குறாங்க. அந்த மாதிரி இந்த சொத்துக்களை வந்து எப்படி பிரைவேடைஸ்ட் ஆக்க மாட்டாங்க நம்புறதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
எப்படி இது வந்து கவர்மெண்ட்டுக்கே போகலையே,
அதான் இந்த திருத்த சட்டம் கொண்டு வந்தால்
திருத்த சட்டத்திலயும் அப்படி இல்லையே. வக்ஃப் போர்டு கிட்டதான் இருக்கும். வக்ஃப் போர்டு வந்து அதை வந்து தணிக்கை செய்யறாங்க. வக்ஃப் போர்டு வந்து டிக்ளேர் பண்ணணும், எங்க கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு. என்ன சொல்லிருக்காங்க, இந்த சட்டம் என்றைக்கு வருதோ அன்றிலிருந்து தொண்ணூறு நாளைக்குள்ள கரெக்டா ஆறு மாசம் டைம் கொடுத்திருக்கிறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் என்னென்ன சொத்துன்னு சொல்லிட்டு விரிவாக அதை ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி சப்மிட் பண்ண சொல்றாங்க. அதுல அந்த அந்த சொத்துக்களை வந்து பேப்பர்ல வந்து போட சொல்றாங்க. தமிழ் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், எல்லா பேப்பரும் அந்தந்த மொழி பேப்பர்கள்ல வந்து இதெல்லாம் வக்ஃபு சொத்துன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அறிவிங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் அதுல யாருக்காவது கன்டென்ஷன், அதுல யாருக்காவது பிரச்சனை இருந்தா என்னோட சொத்து இதுல இருக்குன்னு சொன்னா நீங்க வந்து ட்ரிபியூனல்ல வந்து ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் நீங்க கொடுக்கணும். அதை கொடுத்ததுக்கு அப்புறம் அதை ட்ரிபியூனலுக்கு போகும். ட்ரிபியூனல்ல வந்து அந்த தீர்ப்பை சொல்லுவாங்க. அந்த ட்ரிபியூனல்ல ஏன் இரண்டு முஸ்லீம் அல்லாதவர் இருக்காங்கன்னு கேட்டீங்களா? ஏன்னா சில நிறைய சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களும் இருக்கிறாங்க. இந்த ஒரு முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட் இதுல என்னன்னா, பொது சொத்துக்கள், கவர்மெண்டோட அரசு சொத்துக்கள் எதுவுமே இனிமே வக்ஃபு நிலமாக கருதப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. அது இந்த ஆக்ட் வந்ததுல இருந்து அப்ப பொது சொத்துக்கள் எதுவுமே வராது. அப்படி பார்த்தா இந்த திருச்செந்துறை கிராமமும் அதுல வராது. அது வந்து விடுவிச்சிருவாங்க. அப்புறம் விடுவிச்சதுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு அது நல்லது தானே. இல்லாட்டி அந்த திருச்செந்துறை கிராமத்தை விடுவிக்கிறதுக்கு வழியே கிடையாது. இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அது வெளியில வரும். அரசு சொத்துக்களை வந்து எந்த மதமும் எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் சொந்தம் கொண்டாட முடியாது. அது அரசு நிலமாகத்தான் கருதப்படுமே தவிர ஒரு மதம் சார்ந்த ஒரு அமைப்புக்குள் வந்து அது போகவே முடியாது. அந்த ஆக்ட் இந்த ஆக்ட்ல அதையும் கொண்டு வந்திருக்காங்க. அரசு சொத்துக்கள் அரசு சொத்துக்களாகத்தான் கருதப்படுமே தவிர வக்ஃபு போர்டு சொத்தெல்லாம் கருத்துறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற இருக்காது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலயும் சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணுலயும் சரி, காங்கிரஸ் அரசு வந்து வாரி வழங்கி இருக்கு அவங்களுக்கு. வக்ஃப் போர்டுக்கு வந்து எல்லா விதமான வானளாவிய ஒரு உரிமையையும் ஒரு இதையும் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த பிரச்சனையே வந்தது. இவங்க அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை சொல்ல மாட்டேன்றாங்க. இன்றைக்கு கனிமொழி அவர்களா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து இது மத சுதந்திரத்துல தலையிடுறது அப்படின்றாங்க. ஆர்டிகல் தேர்ட்டி சொல்றாங்க இவங்க. ஆர்டிகல் தேர்ட்டியில எப்படி நம்ம வந்து மசூதிக்குள்ள நுழையல, இல்ல இஸ்லாம் மதத்தை பற்றி பேசவில்லை, சொத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தீர்ப்ப தீர்த்து தானே ஆகணும். அதை தீர்க்காம எப்படி இருக்க முடியும்? அப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம்? இந்த ஆக்டை மாத்தாட்டி, இந்த ஆக்டை அமெண்ட் பண்ணாட்டி இந்த இந்த எந்த கேஸும் தீர்வுக்கு வராது. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப வங்கதேசத்தோட நிலையை பார்த்தனால்தான் மோடி அவர்களுக்கு ஒரு பயம் வந்து இந்த வக்ஃப் போர்டு திருத்தங்களை இங்க இந்தியால கொண்டு வர.
இல்ல இல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஆரம்பிச்சிருச்சுமா. ஏன்னா இந்த நான் சொன்ன இந்த துவாரகா பெற்றுன்னு இரண்டு தீவுகள் வந்து கிருஷ்ணர் ஆலயத்துக்கு சொந்தமானது, அது வக்ஃப் போர்டு தான் வந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் திருச்செந்துறை கிராமம் இதுவும், அதற்கப்புறம் வந்து இந்த ஹோட்டல் ஐடிசி ஹோட்டல் பெங்களூர்லயே இரண்டு இடங்கள், அப்புறம் கொல்கத்தால அவங்களோட கால்ஃப் கிளப் அது கூட வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை சரி பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த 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 மாதிரி ஆஹ் இந்த சிவில் கேஸுக்கு இந்த சொத்துக்களுக்கு தீர்வே வந்து வக்ஃப் ஆக்டை மாத்தாம கொடுக்கவே முடியாது. அவர்கள் வந்து அது இன்னும் பல பல வருடங்களுக்கு அது இழுத்துக்கிட்டே தான் போகும். அவங்களும் அந்த ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த நியாயம் கொடுப்பதற்காகத்தான் இந்த வக்ஃப் ஆக்டையும் மாத்தி இருக்கிறாங்க. பங்களாதேஷுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா ஒரு விஷயத்த சொல்லலாம், எதிர்கட்சிகள் வந்து இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தலையிடுறாங்க அரசு அப்படின்னு சொல்றவங்க ஒருத்தர் கூட இன்றைக்கு வரைக்கும் பங்களாதேஷில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டதற்காக கண்டன குரல் கொடுக்கவில்லை. அப்ப இந்துக்கள் உயிர்னா உங்களுக்கு என்ன கிள்ளுக்கீரையா?
மோடி அவர்களே ஒரு ட்விட்டோட முடிச்சிட்டாரு.
அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹசீனாவுக்கு வந்து அவர் தான் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆனா அந்த ஹசீனா அவர்களுக்கு இங்க அடைக்கலம் கொடுத்ததுதான் இப்போ இருக்கிற இன்டர்மின் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முகமது யூனஸ் சொல்றாங்க. இங்க இருக்க எங்களுடைய நாட்டுக்கு வந்து பல அவதூறு, அதாவது பல இதை செஞ்சுட்டு போன அவங்களுக்கு வந்து நீங்க அடைக்கலம் கொடுத்திருக்கீங்க, அது எங்களால ஏத்துக்க முடியாது. என்னதான் நீங்க இங்க நட்பு நாடா இருந்தாலும் அவர் அப்படி அகேன்ஸ்டா தானே இருக்காங்க. அப்போ வந்து ஹசீனாவை நம்ம உள்ள வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ட்விட் போட்டு அவங்க கிட்ட கேட்டு அவங்க பண்ணி தருவாங்கன்னு தோணுது.
ஃபர்ஸ்ட் வந்து யூனுஸ் அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பங்களாதேஷ் இந்தியா இல்லாமல் பங்களாதேஷ் கிடையாது. பாகிஸ்தான் ஆக்கியபை பண்ணப்ப அங்க போர் மூண்டப்ப இந்த தேசத்தை தனி நாடாக அறிவிப்பதில் பெரும் பங்களித்தது இந்தியா தான். இந்தியா தான் பண்ணாங்க. அதனால இந்தியாவிற்கு அவர் நன்றி கடன் தான் பட்டிருக்கணும். ஆனா அவங்க வந்து இந்தியாவுக்கு நன்றி கடன் பட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் ஷேக் ஹசீனா வந்து ஒரு பொலிட்டிக்கல் அசைலம் கேட்டு வராங்க அவருங்க. அப்ப அவங்க கேட்டு வரும்போது அதை கொடுப்பதுதான் நம்மளுடைய தார்மீக கடமை, அதுதான் தர்மம், அதைத்தான் வந்து இந்தியா செஞ்சிருக்கு. திருப்பி கொண்டு போய் அவங்ககிட்ட ஒப்படைச்சா என்ன ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். அது போக ஷேக் ஹசீனா முஜிபுர் ரஹ்மானோட பொண்ணு. ஆனா முஜிபுர் ரஹ்மான் யாரு? இந்த தேசத்தை வந்து முத முதல்ல கொண்டு வந்தவர் பங்களாதேஷ். அந்த சிலையவே நீங்க உடைச்சு தள்ளி விட்டுட்டீங்க. இவர் யார்? யூனுஸ் பாரிஸ்ல போய் இருந்தவர் தானே இவரு. இவர் சிஏஏ இது அமெரிக்கா வந்து இவரை வந்து பெரிய அளவுல பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் மேல
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க தான் கூப்பிடுறாங்க. பல மில்லியன்ஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டில இந்த பீப்புள்ஸ் வந்து வெளில கொண்டு வந்துரு யூனியஸ் அவர் வரணும் அப்படின்னு.
அப்படின்னு இவரே சொல்லிக்கிறார். அந்த மாதிரி நடந்திருந்தா வந்து பங்களாதேஷ் வந்து பாவர்ட்டியை விட்டு என்னைக்கு வந்திருக்கு? எதுக்காக பங்களாதேஷ்ல வந்து நம்மளோட பார்டரை தாண்டி இந்தியாவுக்குள்ள வந்து வேலை பார்க்க வர்றாங்க? பங்களாதேஷ் நிறைய பேர் மைக்ரன்ஸ் வந்திருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு நாடு வந்து அவ்வளவு பெரிய நல்ல நாடாக இருந்திருந்தால் எதுக்கு இந்தியாவுக்குள்ள அவங்க வேலை தேடி வரணும், இதை தாண்டி வரணும், எல்லையை தாண்டி உள்ள வரணும்?
ஆனா முன்னாடி இருந்ததை விட இப்ப அவங்களுடைய பொருளாதார வயசுல பார்க்கும்போது பல முன்னேற்றங்கள் இருக்கு.
பொருளாதார முன்னேற்றங்கள்ல இந்தியாவின் பங்கு நிறைய இருக்கு. அவங்களுக்கு இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டன், அதாவது உங்களுக்கு அந்த துணி நெய்யறது, காட்டன், பருத்தி ஆடைகள், அதுல வந்து உற்பத்தியில வந்து அவங்க நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான பருத்தி வந்து அவங்களுக்கு போறதுக்கு வந்து இந்தியாவில இருந்து நிறையவே போகுது. அது போல இந்தியாவே இந்தியா ஏகப்பட்ட கடன் கொடுத்திருக்கு பங்களாதேஷுக்கு. அது நிறையவே உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிடம் இருந்து அவர்கள் வாங்கிய உதவிகள் ஏராளம். இன்றைக்கு அதெல்லாம் மறந்துட்டாங்க. யூனுஸ் வந்து மற்றவர்களின் கையாளாக இருந்து கொண்டு மாணவர்களோட ப்ரொடெஸ்ட்ன்றாங்க. அவர்கள் சொல்ற காரணம் என்னன்னா ரிசர்வேஷன், அதாவது அந்த அந்த போர்ல வந்து ஈடுபட்ட தியாகிகளின் இது ஒரு காரணமாவே தெரியல. இது ஏற்கனவே திட்டமிட்டது. என்ன, ஷேக் ஹசீனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருந்தாங்க.
ஏன்னா அங்க இருக்க இந்த அவங்களுக்கே ஒரு தேர்ட்டி பெர்சன்டேஜ் கொடுத்துட்டா சும்மாவே அங்க வந்து வேலையில திண்டாட்டம் இருக்குது. அவங்களுக்குன்னே ஒரு முப்பது பெர்சன்ட் நீங்க ஒதுக்கிட்டா நாங்க எப்படி வேலை வாய்ப்பு எடுக்கிறதுன்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா மத்தவர்கள் கிட்ட.
அவங்களும் பங்களாதேஷிஸ் தானே, உங்க நாடு உருவாக காரணமாக இருந்த உங்களோட தியாகிகள் தானே.
அது முப்பது பெர்சன்டேஜ்ன்றது ரொம்ப அதிகம் இல்லையா? அப்ப அவங்களுக்கு என்னதான் கிடைக்கும்?
ஆனா அதற்காக வந்து ஒரு அப்படி பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்குமா தமிழ்நாட்டுல ரிசர்வேஷன்? அப்ப இங்கே அதுக்கு மேல எல்லாம் வரணும். அங்க முப்பது பர்சன்ட் கொடுத்ததுக்கே அவங்க வந்து அப்படி பேசுனாங்கன்னு சொன்னா இங்க அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல எல்லாம். அது ஒரு காரணம், அவ்வளவுதான். இன்றைக்கு வந்து அங்க இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்து சொத்துக்கள் சேத சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, இந்து பெண்கள் பலாத்காரப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இந்து வீடுகள் கொளுத்தப்பட்டிருக்கிறது, இந்த வழிபாடு தலங்கள்லாம் வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு கண்டனம், ராகுல் கண்டனம் சொன்னாரா, இல்ல கனிமொழி கண்டனம் சொன்னாங்களா? யாராவது ஒரு ஆள். ஆனா இங்க இருந்து பாலஸ்தீன்ல வந்து இஸ்ரேல் தாக்குன உடனே இங்க பால சேவ் பாலஸ்தீன் கத்துறாங்க, சேவ் சிரியான்னு கத்துறாங்க. மத்த நாடுகளை பற்றியெல்லாம் பேசுறவங்க இந்துக்கள் அண்டை நாடுகளில் அண்டை நாட்டில் இருக்கும் இந்துக்களை பற்றி பேசவே மறுக்கிறாங்க. இது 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 இதை பார்க்கும் போதே வந்து எனக்கெல்லாம் வந்து எரிச்சலா தான் இருக்கு. அப்ப இந்துக்கள் உயிரை பற்றி உங்களுக்கு சிறிது கூட கவலை இல்லை. வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை பத்தி கவலைப்படுற நீங்க இந்துக்கள் உயிரை பற்றி கவலைப்படலை, இந்துக்கள் சொத்துக்களை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இதுதான் இவங்களுடைய முகம். இந்த முகத்தை வந்து இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இவங்க கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸ்க்காக சப்போர்ட் பண்றாங்கன்னா ஏதோ வந்து அவங்க பாசத்துல எல்லாம் அந்த இதுவும் செய்யல, ஓட்டு ஓட்டு அரசியல் ஓட்டு அரசியலுக்காக அவர்களை சப்போர்ட் பண்றாங்களே தவிர இந்துக்களின் ஓட்டை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்துக்கள் சொரணை கட்டு போய் எப்படி போனாலும் வந்து காங்கிரஸுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடதான் செய்வாங்க. நம்மளை பத்தி பேசலையே, அண்டை நாடுகளாக இருந்தாலும் அவர்களும் நம் சகோதர சகோதரிகள் தானே. எப்படி ஒரு இஸ்லாமியர், இந்திய இஸ்லாமியர் பாலஸ்தீன் இருக்கும் இஸ்லாமியருக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரோ அதே மாதிரி பங்களாதேஷில் இருக்கும் ஒரு இந்துக்கு நம்ம சப்போர்ட்டா பேச வேண்டிய பேசணும்ல. ஏன்னா இந்துக்களுக்கு வேற நாடும் கிடையாது. இஸ்லாமியருக்காக ஒரு ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான். பங்களாதேஷ்ல அந்த நாடு விடுதலை அடையும் போது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் இந்துக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு ஏழு எட்டு பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. எங்க போனாங்க அந்த இஸ்லா இந்துக்கள் எல்லாம்? இதை பத்தியெல்லாம் அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா சொந்த ஊர்லயே அந்த பிரச்சனை தான். காஷ்மீர்ல, மணிப்பூர்ல இவங்க என்னைக்கு இந்துக்களுக்கு சப்போர்ட்டா பேசுனாங்க? இப்ப அண்டை நாடுகள்ல இருக்க இந்துக்களுக்கு இவங்க சப்போர்ட்டா பேச மாட்டாங்க. கேட்டா எதுக்கு நீங்க இந்துக்கள்னு பேசுறீங்க, அங்க எதுவுமே நடக்கல, எதுவும் நடக்காத மாதிரி இவங்க பேசுறாங்க. யூனுஸ் அவர்கள் வந்து வந்ததுக்கு அப்புறம் இங்க நல்லது நடக்கும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இவரு எவ்வளவு நாள் இருக்க போறான்னு தெரியல, இவரு இவருக்கு என்ன நிலைமை வரப்போகுதுன்னு தெரியல. அமெரிக்காவா இருக்கட்டும் இல்ல சைனாவா இருக்கட்டும், அவர்களின் கையாலாகத்தான் இப்ப ஸ்ரீலங்கால நம்ம பார்த்தோம், பாகிஸ்தான்ல பார்த்தோம். நம்மை சுற்றியுள்ள அண்டை நாடுகளில் எல்லாம் அயல் நாடுகளின் ஊடுருவலோ இல்ல அவர் அந்நிய அந்நிய நாடுகளின் வந்து க அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு அவங்க பண்ணதுனால அந்த நாடுகள் என்ன நிலைமைக்கு போச்சுன்னு நமக்கே தெரியும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா, நம்மை சுற்றியுள்ள நாடுகளில் தான் நமக்கு விரோதிகள் இருக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம நாட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட விரோதிகளும் துரோகிகளும் இருக்கிறாங்க. நான் இந்த நாடு அன்றுக்கும் அன்றைக்கு அடிமைப்பட்டதற்கும் இவர்கள் தான் காரணம். இன்றைக்கு வந்து நம் வளர்ச்சியை நோக்கி போகும்போது அதை சிறிது தடைபடுவதும் அதற்கு இவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.